ஏ நாளைக்கு பொங்கல் இல்லை, இன்னைக்கு வாசலாக வலிச்சு கோலம் போடணும். போட்டு விட்டுட்டுமா?
இப்பயே வலிச்சு எதுக்குமா? நாலு பேர் போவாங்க வருவாங்க, கோலத்தெல்லாம் மிதிச்சு நாஸ்தி பண்ணிடுவாங்கம்மா. காலையில எந்திரிச்சு வாசலை தெளிச்சு கோலம் போட்டுக்கலாம்.
ஆ சரிங்க அத்தை. காலையில் கல்யாணம்னால அங்கே இங்கேன்னு போவோம், அதான் நேரம் இருக்காதுன்னு பார்த்தேன்.
அதெல்லாம் பாத்துக்கலாமா, எம்பிட்டு நேரம் ஆகுது. ஆளாளுக்கு ஒரு வேலையை பார்த்தா டக்கு டக்குன்னு ஆயிடும். அக்கா எனக்கு தூக்கம் தூக்கமா வருதுக்கா, தூங்குவா.
ஏண்டி தூக்கம் வந்தா போய் படுக்க வேண்டியதானே?
நீயும் வாக்கா, தூக்கம் தூக்கமா வருதுக்கா. எம்மாடி பாப்பாவுக்கு உள்ள விரிச்சு கொடுமா, போய் படுக்கட்டும். இந்த பசங்களை இன்ன வரைக்கும் ஆளக்கானா, நான் பார்த்து சாப்பாடு போட்டுக்கிறேன்.
ஆ சரிங்க அத்தை.
வா உள்ள வா. இந்த பயலவே என்ன வீடை கட்டிப்பிட்டாங்களா என்ன ஏதுன்னு தெரியல, இன்ன வரைக்கும் ஆளை காணோமே.
அத்தா
இப்பதாயா நினைச்சேன் எங்க இந்த பயல்களை ஆளையே காணோம் ஆளையே காணான்னு. வந்துட்டீங்களாப்பா? வீடெல்லாம் கட்டி முடிச்சாச்சா?
இல்லாத்தா, இன்னும் வீட்டு வேலை அப்படியே கிடக்கு. நீ வந்துதான் எல்லாம் பார்க்கணும் வைக்கணும்.
என்னடாப்பா பொண்ணு வீட்டுல வேற வந்துட்டாங்க, இன்னமும் வேலையை முடிக்கல. சட்டு புட்டுன்னு முடிச்சுட்டு வந்திருக்கலாம்ல.
நீ வந்திருந்தா முடிச்சிருக்கலாம். நீ தான் இங்கேயே உட்காந்துட்டியே.
நான் என்ன பண்ணுவேன், ஆளும் பேரும் வந்துக்கிட்டும் போய்கிட்டும் இருக்கிறாங்க. சரி வீட்லேயும் வேலையை பார்க்கணும். பாவம் உன் மருமவ அது இப்போதான் புதுசாக வீட்டுக்கு வந்திருக்கு. அந்த பிள்ளைய அந்த வேலை இந்த வேலை வாங்க முடியுமா? அதான் நான் எல்லாம் செஞ்சேன். அப்புறம் அவங்க வேற பொண்ணு வேற வந்துட்டாங்களாமா, அதனால அவங்க வேற கூட்டிட்டு வரேன்ட்டு அங்கே போயிட்டாங்க.
மாப்பிள்ள பொண்ணு வந்துட்டாங்களா?
கம்முன்னு இருமாப்ல.
அத்தா பாத்தியா சந்தோஷத்துக்கு வெக்கத்தை.
இவன் கிடக்குறாயா, ஓட்டிக்கிட்டு தான் தெரியுமா. நீ காதுல வாங்கிக்காதையா. அப்பா வாயா, அப்பனா வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துடலாம்.
ஏ ஆத்தா, நான் என்ன சொன்னாலும் நீ நம்புவியா?
அப்பு
ஆ பூ போ பூன்னு எல்லா வேலையும் முடிச்சாச்சு. எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்தா வாரம்.
ஆட பாவி பயலே, நான் நெசோமில்ல நம்புனேன். போட, எப்ப பார்த்தாலும் உனக்கு விளையாட்டு தான்.
நீ நான் எதை சொன்னாலும் நம்புற. உண்மையா சொன்னாலும் நம்புவ, பொய்ய சொன்னாலும் நம்புவ.
அட போட.
எங்க அவங்கள காணும்?
பூமாரிக்கு தூக்கம் வந்துருச்சியா, அதான் உள்ள விரிச்சு விட சொன்னேன். நீங்களும் சாப்பிட்டுப்புட்டு படுங்க.
இங்க படுக்கிறதா? ஏ ஆத்தா, பொண்ணு அழைச்சிட்டு வந்தா இங்க தானே விடுவாங்க. நாங்க அங்க போய் படுத்துக்கிறோம். எப்படி ஒன்னா இங்க இருக்க முடியும்?
இல்லப்பா, அங்க பத்திரக்காளி வீட்டில் மருமவ எல்லாருமே ஊருக்கு போயிட்டாங்களாமா. அவங்க ரெண்டு பேரும் தான் இருக்கோம். நீங்கள் எதுக்கு பொண்ணையும் மாப்பிள்ளையும் அங்கே கூட்டிகிட்டு போய் வைக்கணும்? அதுவும் இல்லாமல் காட்டில் போய் இந்த பனி நேரத்தில் எதுக்கு போய் அங்கே படுத்துக்கிட்டு, அதனால நாங்கள் பிள்ளைய அங்கேயே வைக்கிறோம், நீங்கள் அவங்கள அங்கே இருக்கட்டும் அப்படின்னாங்க. அதனால சரி அங்கேயே இருக்கட்டும், நம்மளாம் இங்கேயே சாப்பிட்டுக்கிட்டு படுத்துக்கலான்ட்டு இருக்கோம்.
அப்ப நாங்க வேலை முடிச்சுட்டு வரதுக்குள்ள நீங்க எல்லா வேலையும் முடிச்சிட்டீங்க.
ஆமாண்டா.
அண்ணே அண்ணே வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா?
ஆ முடிஞ்சிருச்சுடா, எல்லா வேலையும் முடிச்சாச்சு.
ஓ, அது அண்ணன் கிட்ட தான் கேட்பீங்களா? இந்த மாமன் கிட்ட கேட்க மாட்டீங்களா?
இல்லை.
ஆமா, ஞாபகத்துல இல்ல, அவ்வளவுதானே.
இவன் பேசினா பேசிக்கிட்டே இருப்பாமா, ஓட்டிக்கிட்டு தெரியுமா எல்லாத்தையும். நீங்க வாங்க சாப்பிடுவீங்க, சாப்பிட்டுவிட்டு நேரங்காலமா படுப்போம். காலையில நேரமா எந்திரிச்சு வேலை வெட்டியை பார்க்கணும்.
அப்புறமேட்டுக்கு வேணா அண்ணியை போய் பார்த்துட்டு வரவா?
ஆ அப்புறமேட்டு வந்தோடனே போன் பண்ணுவாங்க, அப்ப போய்க்கலாம். நீங்களாம் வாங்க. ஆ இம்பிட்டு நேரம் ஆகி போச்சா?
ஆமா மீனா, மத்த நாளெல்லாம் பாரு சனிக்கிழமை டான்னு சம்பளம் கொடுப்பாங்க. இந்த நல்ல நாள் பெரிய நாள் இந்த விசேஷ நேரத்துல தான் சம்பளம் தராம இழுத்தடிப்பானுங்க. வீட்டுல நம்ம அழைச்சோன்னா நம்ப மாட்டேங்க. நீ வாங்கி செலவு பண்ணிட்ட, ஓ குடிச்சியா அழைச்சிட்டேன்னு அவ ஒரு பக்கம் கத்துவா. என்ன பண்றது, வெளியே சொல்ல முடியல. இறங்குறாங்க பாரு, இந்த வண்டி தானே.
ஆ வாங்க வாங்க.
என்னண்ணே நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்க? அக்கா பையனும் வரலையா?
இல்லம்மா, அங்க தோட்டத்துல வேற இலை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ இருந்துட்டா. அப்புறம் அதான் மருமகளுக்கும் மாசமா இருக்கா, இந்த மாதிரி நேரத்துல வண்டியில கூட்டிட்டு வர முடியாது, பக்கத்துல கூட ஒரு ஆள் வேணும், அதனால பையனும் வரல. அதெல்லாம் வருவாங்க.
சரி சரி, வாங்கினே வாங்கினே. இம்புட்டு நேரம் காய்ச்சி ஆளக்கானமே ஆளக்கானமே நாங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு உட்காந்துருந்தோம்.
பஸ் லேட்டுமா, இழு இழுன்னு இழுத்துக்கிட்டு வரானுங்க. சரி சரி, வண்டியில ஆளுக்கு ஒரு வண்டியில ஏறுங்க. எல்லாம் போயிட்டு வீட்டுக்கு போய் எல்லாம் மத்ததெல்லாம் பேசிக்கலாம். ஏன்னா மணி ஆகி போச்சு இல்ல, நீங்களும் சாப்பிடுவீங்க, பசியோட இருப்பீங்க. ஆமாம்.
சரி எம்மாடி, நீயும் நானும் இங்கே ஏறிக்குவோம், அப்பாவும் பையன் அந்த வண்டியில் கொடுப்போம். ஆ சரி, நீங்கள் அந்த வண்டியில் இருக்கீங்கன்னே போங்க.
ஏன் ஏறிக்கீங்க?
அண்ணே ஏறியாச்சுனே, வண்டி எடுங்க.
வாசல்ல வேற கோலம் போடணும். இனி எல்லாரும் வாசம் மொழிக்கு கோலம் போடுவாளுங்க. இத்தனை வருஷம் இந்த வீட்டில் இருந்ததுங்க எல்லா வேலையும் பார்த்துச்சுங்க. இனி நம்ம வாசலை வலிச்சு கோலத்தை போட்டு, ஐயோ, ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்றிருந்தா கூட அது வேலை செய்யும். நாம ரெண்டும் பையனை பெற்று வச்சிருக்கோம். இதுங்க ஒன்றும் ஒரு வேலைக்கே லாக்கி இல்லை. ம், என்ன வெளியே ஒரே ஆர்ப்பாட்டமாக இருக்குது, என்னது?
ஏக்கா ஏக்கா, பொண்ணு கூட்டிட்டு வந்துட்டாங்க, வாக்கா. வாங்க வாங்க. ஐயோ ஐயோ, ஏதோ உலகத்திலேயே இல்லாத பேரழகு ரதி அப்படியே வந்து இறக்கியிருக்கான். ம் ரெண்டு பெரிய கண்ணு, ஒரு குதிரை வால் மாதிரி ஒரு முடி, அப்புறம் கத்திரிக்காய் மாதிரி உடம்பு. இதுக்கு இந்த சீனு. ஐயோ, இன்னும் ரதி கணக்கா, இன்னும் என் வீட்டுக்கு மருமவளும் ரதி கணக்கா வருவான். அந்த மாதிரிலாம் வந்தா இவ்வளவு என்ன பண்ணுவாளுங்கன்னு தெரியல. அம்மா அம்மா அம்மா. ஏக்கா வாங்க வரசா. இந்த வந்துட்டு வந்துட்டு வந்து.
ஒரு கண்ணு உறவு கண், நாய் கண்ணு நரி கண்ணு, நல்ல கண்ணு கொல்லி கண்ணு, பிசாசு கண்ணு பேய் கண்ணு.
அக்கா, அந்த எதிர்த்த வீட்டுக்காரி கண்ணு அது முதல்ல ஒளியணும்னு செய்க்கா. பாத்தி அந்த நாலு முடிக்கு கொழுப்ப ஏன் கண்ணா? ம், முதல்ல வாடி, ஒரு நாள் ஒரு நாள் ஏதாவது பிரச்சனை வரட்டும், ஒரு ரெண்டு முட்டை கண்ணி அப்படி நோண்டி வெளியே எடுத்துறேன்.
எல்லா கண்ணும் பட்டு போகணும். எப்பயும் இதே போல சந்தோஷமா இருப்ப. உள்ள போமா, வலது கால் வச்சு உள்ள போ.
ம் சரி. ஒன்றும் இல்லாதவனை கட்டிக்கும் போதே இந்த சீனு விட்றா. இன்னும் என் வீடு மாதிரி பணக்கார வசதியான பையனை கட்டினா அவ்வளோதான், இவளை கையில பிடிக்க முடியாது. ஆத்தாடி ஆத்தா.
ஊர்ல எல்லார் வீட்லயும் கோலம் போடுறாங்க. என்ன வீடு வாசல் சுத்தம் பண்றது என்ன, பொங்கல் நோனையும் ஜே ஜே ஜேன்னு இருக்கு. பனியும் பார்க்கல குளிரும் பார்க்கல, அவன் அவன் வேலை வெட்டிய பார்க்கறான். ஆனா உங்க அம்மா எனக்கு என்ன வந்துச்சுன்னு போய் அங்க உட்கார்ந்து இருக்கிறா. வீடு விருத்திக்கு ஆகணும்னு ஏதாவது ஒரு எண்ணம் இருக்கு உங்க அம்மாவுக்கு?
ஆமாம்பா, அம்மாவுக்கு நம்ம மேல பாசமே இல்லப்பா.
என்ன பண்ணி தொலைகிறது? எம்புட்டு தான் செய்யி. இத்தனை வருஷம் எம்புட்டு சம்பாரிச்சு போட்டிருப்பேன், எம்புட்டு துணிமணி வாங்கி கொடுத்துருப்பேன், எம்புட்டு நகை நட்டு வாங்கி கொடுத்துருப்பேன். ஆனா அவங்க வீட்டுல இருந்து ஒரு பத்து ரூபாய்க்கு புரோசனம் இல்லைனாலும் அவங்கள தான் தூக்கி வச்சு ஆடுவா உங்க அம்மா.
ஆமாப்பா, எப்பயுமே அப்படிதான்ப்பா அம்மா.
சரி, உங்க அம்மா தான் அங்க போயிட்டா, நீ என்ன வேலை பார்த்த காலையில இருந்து?
அம்மாவை கழுவி ஊத்தி அப்படியே அப்பா கிட்ட நல்ல பேர் வாங்கிடலான்னு பார்த்தா சுத்தி சுத்தி நம்ம பக்கமே வந்து நிக்கிறாரு.
என்ன வீடு வாசலா வலிச்சியா என்ன?
அப்பா, அம்மா வீட்ல இருந்து போகும்போதே எல்லாமே வலிச்சு விட்டுட்டு தான்ப்பா போனாங்க.
நீ ஒன்னும் கிளிக்கல வீட்டுல, அப்படித்தானே? வீட்டுக்கு வந்தாதான் வருஷ பொழப்பா இருக்குன்னு பார்த்தா எனக்கு போறது அதுக்கும் மேல இருக்கே. ஐயோ கடவுளே, ஏமா வீட்லயே தானே தின்னுபிட்டு தின்னுபிட்டு தூங்குற. ஒரு மாப்பு எடுத்து இந்த வீட்டை தொடைப்போம் வைப்போம், ஏதாவது ஒண்ணு இருக்கு. உன் ஆத்தா தான் எனக்கு நினைச்சுட்டு இருக்கா, இது உனக்குன்னு தானே சம்பாதிச்சு வச்சிருக்கோம். இந்த வீட்டை கூட உன்னால பார்க்க முடியாது, வைக்க முடியாதா
இதுக்கு பருத்தி மூட்டை குடோனுக்குள்ளேயே இருந்திருக்கலாம். வெளியே தலை காட்டுனது எம்பிட்டு பெரிய அசிங்கமா போச்சு. இன்னைக்கு ராத்திரி முழுக்க சிவராத்திரி தான். இவர் பேசுற பேச்சுல பிச்சுக்கிட்டு ஓட வேண்டியதான்.
என்ன ஏதோ களி ஊத்துற மாதிரி இருக்கு.
இல்லப்பா, நானே செஞ்சிடுறேன்ப்பா.
எப்ப ஆடி முடிஞ்ச ஆவணிக்கா?
இல்லப்பா, நாளைக்கு.
ஏற்கனவே வீடு விருத்திக்கு ஆகுது, இதுல பொங்கல் அன்னைக்கு போய் வீடு வலி இன்னும் சீரும் சிறப்புமா இருக்கும். ரெண்டும் வந்து சேர்ந்துருக்கு பாரு.
ஐயோ, இவர் என்ன ரகமுனே ஒண்ணும் புரியலையே. எப்ப பார்த்தாலும் சுத்தி சுத்தி திட்டுறாரு.
ஆமாம்மா, மாமாவும் மகாவும் கிளம்பிட்டாங்க, நாங்கள் மட்டும்தான் இருக்கோம். பாவம், ஒத்த புள்ள கல்யாணம். இப்படி ரெண்டு பிள்ளைங்களுக்கும் அந்த அம்மாவுக்கு மனசு நிம்மதி இல்லாத ஒரு கல்யாணம் போ. மாமா தான் அத்தனை தடவை சொல்கிறாரு, நமக்கு பிடிச்ச மாப்பிள்ளைய அந்த பிள்ளைக்கு அமைச்சு வச்சாலும் அவள் நிம்மதியாக வாழணும்ல, அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கை கஷ்டமோ நஷ்டமோ அவளுக்கு பிடிச்சதை அவள் வாழ்ந்துட்டு போகட்டும் விடு அப்படின்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. கரிச்சு கொட்டுறாங்க அம்மா, அப்படி சபிக்கிறாங்க. என்னதான் சபிக்கிறாங்க, ஏன்னா அவங்க புள்ள நான் கிடையாது, அதனால அவங்க பெத்த பிள்ளையும் சபிக்கும் போது மனசு தாங்கலமா எனக்கு. நானும் ஒரு பிள்ளைக்கு அம்மா தான், என் புள்ள இப்படி வருங்காலத்தில் அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கை அமைச்சுக்கிறனாலும் அமைச்சுக்க, அது ஒரு நல்ல மாப்பிள்ளையா இருந்தால் நானே நல்லபடியாக அமைச்சு கொடுப்பேன். அவன் என்ன வேற ஏதாவது கெட்ட பழக்கம் இருக்கா, இல்லை எந்த பழக்கமும் இல்லை, நல்ல பையன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது என்னமா அவங்களுக்கு வருதுன்னே புரியல. என்னதான் இருந்தாலும் பெத்த மனசுமா இம்புட்டு தூரம் வளர்த்து ஆளாக்கி அந்த பிள்ளைக்கும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அது ஒவ்வொரு தடவை தட்டி தட்டி போய் அந்த பிள்ளைக்கு பிடிச்ச மாதிரி ஆகிப்போச்சு. என்னதான் இருந்தாலும் மனசு கேட்காது. என்னையே எடுத்துக்க, உன்னை அம்புட்டு தூரம் வளர்த்து ஆளாக்கி என் பேச்ச கேட்காம நீ அந்த தம்பியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்ட, நான் சும்மாவா விட்டேன், போலீஸை கூப்பிட்டு ஊர் முழுக்க அப்படி நார் அடித்தேன். அதெல்லாம் அவங்க மனசுல இருக்காதா? அந்த குடைச்செல்லாம் பண்ணிவிட்டு இன்னைக்கு அந்த வீட்டில் வந்து திங்கிறது எனக்கே உறுத்தலாக இருக்குது, அவங்களுக்கும் இருக்குமில்லம்மா. அதனால அவங்களையும் குறை சொல்லி ஒன்றுத்துக்கு ஆகாதுமா. இன்னைக்கு என்ன புள்ள உண்டாயிடுச்சு நம்ம சேர்ந்துட்டோம், அந்த மாதிரி அவங்களும் கூடிய சீக்கிரம் சேர்ந்துருவாங்க. நீ கீது சண்டை வம்புடு போய் மூக்க நுழைக்காத, இன்னைக்கு அடிச்சுக்குவாங்க பிடிச்சிக்குவாங்க, ஏன்னா அவங்கள ஒரே ரத்தம், நீ இன்னொருத்தர்னு ஆகி போயிடும். அதுக்காக சொல்கிறேன், சரியா? என்னமோ போமா, எனக்கு தான் மனசே கேட்கல. கல்யாணத்துக்கு நான் தான் போக முடியல, நீயாவது போயிட்டு வந்திருக்கலாம்.
நீ ஆள் சேர்த்துக்கிட்டு இருக்கியோ கல்யாணத்துக்கு நான் தான் போல நீ தான் போங்கன்னு சொல்லிக்கிட்டு.
அம்மா நான் அப்புறம் பேசுகிறேன், வைக்கிறேன்.
இங்க பாரு, இன்னைக்கு எனக்கு நடக்கிறது நாளைக்கு நம்ம பிள்ளைக்கு நடக்கும். அப்ப புரியும் என் வலியும் வேதனை என்னன்னு.
இந்த வலியும் வேதனையும் எங்கள் அம்மாவும் அனுபவிச்சாங்க, கண்ணீரும் விட்டாங்க, மறந்துடாதீங்க.
ஓ, அப்ப என் குடும்பமே இப்படி ஆகணும் தான் நீங்களா கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கீங்க.
ராத்திரி நேரம் எல்லாரும் படுத்திருக்காங்க, சுத்தி முத்தி சத்தம் இல்லாமல் இருக்குது. சத்தம் போட்டோன்னா அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லார் வீட்டுக்கும் கேட்கும், எல்லாரும் எந்திரிச்சு வந்துருவாங்க, எதுவும் பிரச்சனைன்னு. என்ன சொல்றீங்க? சத்தம் போட்டுக்கிட்டு கத்திக்கிட்டு கிடந்தா நல்லா இருக்குமா?
விடியட்டும், உனக்கு விடிஞ்சோடனே வச்சுக்கிறேன் இரு.
இவருக்கு பிடிச்ச வாழ்க்கையை இவர் அமைச்சுக்கலாம், பிள்ளைக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சுக்க கூடாது.
எம்மா, நீ எப்பயும் போட்ட கோலத்தையே தாம்மா போடுற, வித்தியாசமா ஏதாவது ஒண்ணு போடுமா?
ஏண்டா இந்த குளத்துக்கு என்னடா குறை, நல்லா தானே இருக்கு.
ஆமா, வருஷா வருஷம் ஒரே கோலம், ஆனா கலர் வேற, அவ்வளவுதானடா.
அவ்வளவுதான்பா.
இங்க பாருடா, உங்க அப்பன் கூட சேர்ந்துக்கிட்டு நீ என்ன ஓட்டிக்கிட்டு திரியிறியா நீ?
இல்லம்மா, புதுசு புதுசா எவ்வளவோ வந்திருக்குமா. நீ எப்ப பார்த்தாலும் இந்த ரவுண்டா போட்டு மேல கோடை போட்டு இழுக்கிற, இதுக்கும் கலர் அடிக்கிற, எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை?
இப்படி வக்கனையே பேசுறீங்கல்ல, நாளைக்கு மாட்டு பொங்கலுக்கு உங்க அப்பனும் நீ தான் பொங்கலுக்கு கோலம் போடுறீங்க. சோழி இல்லைன்னா முடிச்சு போடுவேன்.
அத்தி வம்ப விலை கொடுத்து வாங்கிட்டானே.
போடுறீங்களா இல்ல கழுதைய போடுறீங்களான்னு நானும் பாக்குறேன்.
அதெல்லாம் அப்பா சும்மா டாப்பு டக்கரா போடுவாருமா.
போடட்டும் போடட்டும், அப்ப பாத்துக்கிறேன்.
என்னதான் ஆனாலும் சாந்த சுருபிணி எங்க பத்திர வேலையக்க கோலத்துக்கு ஈடாக முடியுமா? பார், எம்புட்டு பூ போட்டு அழகழகா போடுது. நீயும் தான் இருக்க.
எக்கோய், ஏக்கா நீ வேற என்ன ஏக்கா, நீ பாட்டுக்கு கம்முனு இல்லாம புதுசு புதுசா போ போடுக்கா. அப்புறமேட்டுக்கு இங்க பாரு, என்னை கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க இவங்க, என் கோலம் நல்லா இல்லைன்னு. நானே எனக்கு கைக்கு வந்தாப்புல போட்டுக்கிட்டு இருக்கேன். நானே என்னமோ சொன்னேன் இதுல. ஆமா, நீ அழகழகா போட்டு போடு, இவங்க என்னை ஓட்டிக்கிட்டு திரியறானுங்க.
உண்மையை சொல்லணும்னாங்க, சந்தோஷம் ரொம்ப நல்ல பையங்க, தங்கமான பையனும் கூட. யார்கிட்டயும் அனாவசியமா பேச்சு வாக்கெல்லாம் எதுவுமே வச்சுக்க மாட்டான். நம்ம பேசுனா திருப்பி பேசுவான். எந்த கெட்ட பழக்கமும் கிடையாதுங்க. நம்ம ஊர்லயே நல்ல பையனா அவனும் ஒருத்தங்க.
ஆமாங்க, எனக்கு பார்த்தோன்னே புடிச்சு போச்சு. இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சோம், எப்படிடா குடுக்கறது வைக்கிறதுன்னு. வீட்டுல கோவப்படுறாங்க, எப்படி குடுக்குறீங்க வைக்கிறீங்கன்னு.
ஏங்க அந்த பையனுக்கு சொத்து பத்தெல்லாம் இருக்குங்க, இல்லாம ஒன்றும் இல்லை. எல்லாம் அவங்க பெரியம்மா பண்ற வேலை, கொடுக்க கூடாதுன்னு அம்புட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
என்னமோ ஒண்ணுங்க, நாம வந்து யாருக்கும் கெட்டது நினைக்கிறது இல்ல, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
ஆமாங்க, இத்தனை வருஷம் பாருங்க சந்தோஷம் அங்க ஒண்டிக்கிட்டு இருந்தான். இப்ப வெளியே வீட்டை விட்டு போனேன், அதான் மோதிரம் கேட்டிக்கலாம்ல, அதுவும் ஏற்பாடு பண்ணியாச்சுங்க. அப்புறம் இந்த வீடு இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க, இப்ப வீடும் அங்க குடிசை போட்டாச்சு, நல்லா அம்சமா கட்டியிருக்காங்க.
ஓ சரிங்க.
கவலையெல்லாம் படாதீங்க, இந்த ஊர்ல நாங்க எல்லாரும் இருக்கோம். ஒண்ணுனாலும் நாங்க பாத்துப்போம், சரிங்களா? எந்த பிரச்சனையும் வம்பும் வராது. உங்க புள்ள சந்தோஷமா இருக்கும். ஏதாவது ஒண்ணுனாலும் நாங்க பாத்துக்குவோம். நீங்க எந்த இது கவலைப்பட தேவையில்லை.
இந்த மாதிரி வார்த்தை யாருங்க சொல்லுவா? இது போதுங்க எனக்கு.
அவங்களும் பாருங்க நல்லா சம்பாரிச்சு ரெண்டு பேரும் வேலை வெட்டின்னு பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, காசு வரும். அவங்களுக்கு கடன் உடனே எதுவும் கிடையாது. ஒரு வீட்டை கட்டலாம், அப்புறம் ஏதோ ஒரு காடுகரை வாங்கலாம், அப்புறம் அவங்க பொழப்பு ஓடிரும். சொத்தே தரமாட்டேன்னு வீம்பு பண்றவங்க நாளைக்கு அவங்க காலடியில வந்து விழுந்தாலும் அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
அடடடடா, கோலம் நல்லா அழகழகா போடுறாளுகப்பா. நம்ம போய் கிறுக்கணும்னா எல்லாம் சிரிப்பாளுக. நமக்கு கோலம் வேற போட தெரியாது. அவளுகெல்லாம் போய் தூங்குனதுக்கு அப்புறம் நம்ம போய் கோலத்தை போட்டுக்குவோம்.
வித்யாவுக்கு வேற என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. இந்த அம்மா வேற தூங்கிட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல. டக்குன்னு எல்லாரும் கோலம் போட்டுட்டு இருக்கும்போது வெளியே தான் இருப்பாங்க. அப்படின்னு பார்த்து வித்யா வெளியே இருந்தானா அப்படியே போய் என்னாச்சு ஏதாச்சுன்னு பேசிடலாம்.
என்னடா இந்த நேரத்துல எங்க போற?
ஐயோ அம்மா, அம்மா அதுமா
என்னடா பம்முற, எங்க போற?
பாத்ரூம்
பாத்ரூம் அங்கிட்டு இருக்கு, இங்க ஒண்ணும் இல்ல.
இல்லம்மா, வெளியெல்லாம் கோலம் போடுவாங்கல்ல அதான்.
நீ என்ன கோலம் போட போறியா? இல்ல இல்ல, உள்ள போ.
ஆ ஆ சரிம்மா போறேன். ஐயோ இந்த அம்மா இன்னமும் தூங்காம தான் இருக்கா. ஆத்தி கொஞ்சம் மாட்டிருந்தோம் அவ்வளோதான், சோலி முடிஞ்சிருக்கும்டா.
எதுக்கு இவன் இங்கிட்டு வந்தான்? ஹம்.